ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. நம்ம வந்து விநாயகரை நினைத்து இந்த ஒரு முடிச்சை வந்து நம்ம வந்து கட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கடன் பிரச்சனைகள் வந்து தீருமாம். அது வந்து என்ன முடிச்சு, அதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கணும், எந்த நிற துணியில் வந்து நம்ம வந்து முடிச்சுகள் போடணும், இதை பற்றின தகவல்களை நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமானே உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமகங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நம்மளோட கடன் பிரச்சனைகளும் தீர்க்க முடியாத சங்கடங்களை தீர்ப்பதற்கு நம்ம வந்து விநாயகர் பெருமானை வேண்டுவதற்கான ஒரு மிக சிறந்த நாளாக இந்த சங்கடகர சதுர்த்தியை வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுமா. உங்களால் முடிந்தது அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவாவது அருகம்புல் வைத்து இன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைங்க. நிறைய பேர் வந்து காலையில இருந்தே நீங்கள் வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் மத்தியானம் விரதம் இருந்திருப்பீங்க. நம்ம ஒரு சில பேர் வந்து இன்னைக்கு முழுக்க காய்கறி மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு எளிமையான ஒரு விரதத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி இரவு ஏழு மணிக்கு மேலே தான் தொடங்குது. அதுவும் வந்து புதன் ஹோரையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் வந்து யாருக்காவது ரொம்ப ரொம்ப வருஷமாக இல்லை ரொம்ப மாசமாக கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த ஹோரை நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து கடனை வந்து அடைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனைகள் தீருமா. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து புதன் ஹோரை அப்புறம் வந்து மைத்ரேய முகூர்த்தத்தோடு சேர்ந்து சங்கடகர சதுர்த்தியும் வர்றதுனால இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் வந்து யார் ஒருவர் அவங்களோட கடனை வந்து அந்த நேரத்தில் வந்து அடைக்கிறாங்களோ அவங்களோட கடன் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீருமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த மைத்ரேய முகூர்த்தம். அதை பற்றின பதிவு நான் தனியாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து முரு இந்த விநாயகர் பெருமானை நினைத்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி கிடைக்கல அப்படின்னா வெள்ளை நிற துணியில் மஞ்சளை முக்கி கொஞ்ச நேரம் காய வச்சிங்க அப்படின்னா அந்த துணி வந்து மஞ்சள் நிறத்தில் ஆயிரும். அப்போ அந்த துணியை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து எடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு பச்சை அரிசி, பதினோரு ரூபாய் நாணயம், பதினோரு உலர் திராட்சை. திராட்சை நம்மளுக்கு தெரியும், உலர் திராட்சை அந்த ட்ரை டேட்ஸ் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்கும் அந்த உலர் திராட்சை பதினொன்று. அதுக்கப்புறமா ஒரு துண்டு விரலி மஞ்சள். இவ்வளவு தான் இந்த நாலு பொருட்களும் உங்களுக்கு வந்து தேவை. நாலு பொருட்களையும் எடுத்து வைத்துட்டு விநாயகர் பெருமான்கிட்ட உங்களோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத கேட்டு ஒரே ஒரு அகல் தீபம், நெய் தீபமாகவோ நல்லெண்ணெய் தீபமாகவோ உங்கள்கிட்ட வந்து அந்த வெட்டிவேர் இருந்தது அப்படின்னா வெட்டிவேர் போட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றுங்க. இல்லை அருகம்புல் கிடைச்சது அப்படின்னா அதையும் வைத்து தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றும் போதோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றும் போதோ பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுனா போதும். உங்களோட வேண்டுதல்களை கேளுங்க. உங்களால் பூஜை அறைக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பெருமானோட நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து வெளியே இருந்து கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பூஜை அறையில் அந்த பைசாவை மட்டும் வைக்கக்கூடாது. ஸோ வந்து அந்த முடிச்சை மட்டும் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து இப்படி வேண்டிட்டு நீங்கள் வந்து முடிச்சை கட்டி விநாயகர் பெருமானோட காலடியில் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த விநாயகரோட நாம, இப்போ ஓம் கம் கணபதியே நமகங்கிறத கூட நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை சொல்லிட்டு உங்களோட வேண்டுதல்களை கேளுங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு சங்கடகர சதுர்த்திக்குள்ளே உங்களோட கடன் பிரச்சனைகள் தீரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த முடிச்சை பிரித்து அந்த அரிசி எடுத்து பறவைகளுக்கு உணவாக வைங்க. அதே மாதிரி அந்த டே ட்ரை டேட்ஸையும் நீங்கள் வந்து பறவைகளுக்கு கொடுத்துருங்க. இல்லை கால்படாத இடத்துல போடுங்க. விரலி மஞ்சள் வந்து அதுவும் வந்து உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த காயின்ஸ் எடுத்து கொண்டு போயிட்டு கோயில் உண்டியெல்லாம் கொண்டு போய் போட்டுருங்க. இப்படி வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் இந்த மூட்டையை வந்து முடிச்சாக கட்டி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட சங்கடங்களை விநாயகர் கடவுள் வந்து தீர்த்து வைப்பார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.